வணக்கம். Thaiveedu, July இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தசை நினைவாற்றல். எழுதியவர் நிரேஷ் ரட்ணம். வாசிப்பவர் மேரி கியூறி பால். கிளிக் கிளிக். யாழினியின் விரல்கள் விசைப்பலகையை தாக்கின. உன் மூளையை உன் உடம்போட கண்ட்ரோல் சென்டரா நினைச்சுப்பாரு, அவள் ஆரம்பித்தாள். என்ன பண்றதுன்னு உன் தசைக்கு மெசேஜ் அனுப்பும். நீ முதல் தடவை கார் ஓட்ட கத்துக்கிறதோ என தொடர்ந்தாள். எனது மேக்புக் கணினி விசைப்பலகையில் நேர்த்தியாக எழுதியபடி வெறிச்சோடிய படுக்கையில் அமர்ந்தபடி தலையசைத்தேன். யாழினி தரையில் குனிந்து அவளது கணினியை தன் தொடையில் வைத்து சுவரில் தன் முதுகை முட்டு கொடுத்து கூறினாள். எல்லாத்தையும் ஒவ்வொரு படிப்படியா சொல்லிக் கொடுக்குமாம். நான் கணினி திரையை பார்த்து கொண்டிருக்க, பேபி என்ன பாரு என்றாள் யாழினி. உன் மூளை உன் தசைக்கு எவ்வளவு நகரணும், எவ்வளவு வேகமா நகரணும், எத்தனை தடவை நகரணும், எந்த வரிசையில் நகரணும்னா எல்லாம் சொல்லுமாம். உன் மூளை தான் ஒவ்வொரு தசைக்கும் கட்டளை கொடுக்கிறதாம். இதோ நீ எனக்கு பண்றியே அது மாதிரியா? நான் கேட்டேன். சரி, உனக்கு நான் எதுவும் சொல்லலை. அவள் முணுமுணுத்து விசைப்பலகையை மேலும் கடினமாக அழுத்தினாள். எனது படுக்கையில் தனியாக உணர, இங்கே வா பேபி என்று அவள் கையை இழுத்து, சரி இங்கே வந்து எல்லாத்தையும் சொல்லு என்றேன். அவள் என்னை புறக்கணித்தாள். கிளிக் கிளாக்குக்கும் மூர்க்கத்துடன் வளர்ந்தது. கிளிக் கிளிக், நீ இல்லாம இங்க ரொம்ப தனிமையா இருக்கு. நான் செல்லம் பொழிய அவள் மேலும் கடினமாக விசைப்பலகையை அழுத்தினாள். அப்படி வேணும்னா நீ இங்க வா என்று உரையாடலுக்கு முற்றுப்புள்ளி வைத்து அவள் வேலையை தொடர்ந்தாள். காகிதங்களை புரட்டும் சலசலப்பு எங்கள் அறையின் அமைதியை குலைக்க, அவளின் விசைப்பலகையின் சத்தத்தின் வேகமும் அதிகரிக்க இன்னும் மௌனம் எஞ்சி இருந்தது. ஓ நோ நோ நோ, அவள் உரக்க முணுமுணுத்தாள். அவளின் குரல் சுவரில் பட்டு தெறிக்க உதிர்ந்த இலைகளாக காகிதங்கள் அவளை சுற்றி சிதற தரையில் சாய்ந்து ஒரு புத்தகத்திற்குள் முகம் புதைத்து கத்தினாள். அது சாகுது சாகுது, நோ என் பேட்டரி, it's dying, charge இல்லை. பதில் தெரிந்திருந்தும் அவளிடம் கேட்டேன், உன் சார்ஜர் எடுத்துட்டு வரலையா? அவளின் முனகல் புத்தகத்தின் வழியே வந்தது. என்னன்னு நினைக்கிற? தொடர்ந்து பெருமூச்சையும் விட்டாள். விரக்தி முகத்தை நிரப்பியது. அவள் காலடியில் சிதறி கிடந்த காகிதங்களை சேகரித்தாள். அவளை கிண்டல் செய்வதை நிறுத்த முடியாமல், பேபி சுவிட்சர்லாந்து தானே, சட்டுன்னு ஒரு பத்து மணி நேரத்தில் போய் எடுத்துட்டு வரவா என சிரித்தேன். முறைத்தாள். ஹாஹா, ரொம்ப சிரிப்பு வருது என்று கோபத்தில் புத்தகத்தை அடித்து மூட நான் சற்று அடக்கி வாசிக்க வேண்டும் என உணர்ந்தேன். இருந்தாலும் விடாமல், இதற்கு தான் மேக்புக் வாங்கணும்னு சொல்றது என்று விளையாட்டு பிள்ளையாக தொடர்ந்தேன். எல்லாரையும் மாதிரி நீயும் மேக்புக் வச்சிருந்தா ஒரு பிரச்சனையும் இல்லை. என்னமோ என் ஸ்டூடெண்ட் காசுல மேக்புக் வாங்க முடியும் மாதிரி பேசுற, அவள் பதிலடி கொடுத்தாள்.
அவளது குறிப்பு பக்கங்களை ஆக்ரோஷத்துடன் புரட்டினாள். இரண்டு மணி நேரத்தில் டெட்லைன். அவள் கண்களில் கவலை, அப்பாவி முகம். என் கை என் மேக்புக்கை படுக்கையிலிருந்து எடுத்து அவளை நோக்கி தள்ளியது. ப்ளீஸ் ஜாக்கிரதையா பார்த்துக்கோ முணுமுணுத்தேன். யாழினி என்னை பார்த்தாள். நோ நோ, என் ஃபோனில் எழுதிக்கிறேன். எதுக்கு உனக்கும் உன் அருமையான மேக்புக்குக்கும் பாரமா? நான் அவள் அருகில் அமர்ந்து அவள் கன்னத்தில் ஒரு முத்தம் கொடுத்தேன். எடுத்துக்கோ என்றேன். ஆனால் மெதுவாக எழுது. செல்ல தட்டோடு முத்தமிட்டாள். மெதுவாக கவனமாக எழுதத் தொடங்கினாள். முன்பு போல் விசைப்பலகையை விரல்களால் அறையவில்லை. ஒவ்வொரு எழுத்தையும் தேர்ந்தெடுத்த மென் அழுத்தத்துடன் கட்டுப்பாட்டுடன் தட்டியது. அவள் எழுத்துக்களை தட்டச்சு போல் இல்லாமல் மண்ணில் குலைப்பது போல் இருந்தது. இதை கண்டிருந்தால் அவளது கணினியின் விசைப்பலகை பொறாமையுடன் பெருமூச்சு விட்டிருக்கும். ஆனால் ஒருவித இறுக்கம் அவள் தோள்களில் ஒட்டி கொண்டது. அவள் விரல்கள் தப்பு தாளம் போட்டன. அவள் அசைவுகள் கடினமாய், அவளுடைய தசைகள் பழக்கப்பட்ட அசைவுகளுக்கு ஏங்கின. முந்தைய எழுத்து முறையிலிருந்து முற்றிலும் எதிராக யாழினி எழுத ஆரம்பித்தாள். ஒவ்வொரு எழுத்தும் சுயநினைவோடு கட்டுப்படுத்தப்பட்ட அழுத்தலோடு திரையேறியது. சிறிது நேரம் கழிய அவள் தோள்களில் படர்ந்த இறுக்கம் தணிந்தது. அவள் விரல்கள் விசைப்பலகையின் குறுக்கே பாயத் தொடங்கியது. அவளுடைய தசைகள் புத்துணர்ச்சி அடைந்தன. அவள் உள்ளே ஒருவித திருப்தி. அது அவளின் விரல்கள் மீண்டும் விசைப்பலகையை தாக்கிய தருணம். நானும் அவளை பார்க்க அவள் எல்லாவற்றையும் நிறுத்தி, உன் காதலி நானா இல்ல மேக்புக்கா எனச் சீறினாள். நினைவு ஆன்மாவின் செயலாளர் அரிஸ்டாட்டில், பொது ஆண்டுக்கு முன் முன்னூற்றி எண்பத்தி நான்கு முதல் முன்னூற்றி இருபத்தி இரண்டு வரை. அரிஸ்டாட்டில் இருவகை அறிவு பற்றி குறிப்பிடுகிறார். ஒன்று ஒரு உண்மையை அல்லது தகவல்களை அறிவது, அதாவது என்னவென்று அறிவது. போக்குவரத்து சட்டங்களின் கோட்பாட்டை கற்றுக்கொள்வது போல், அதாவது தசைகளுக்கு கட்டளைகளை அனுப்பும் மூளையின் ஒட்டுமொத்த செயல்முறையை பற்றி யாழினி எனக்கு விளக்கியது. என்னவென்று அறிவது பொதுவாக ஒன்றை பற்றிய தத்துவார்த்த புரிதல். மற்றது திறன்களை பாவனை மூலம் அறிந்து கொள்வது. எப்படி என அறிவது. மகிழுந்தை மெதுவாக ஓட்டுதல், பதட்டமின்றி நிறுத்துதல், ஒன்றிணையும் சாலை அல்லது சுற்றுவட்ட சாலை போன்ற பல்வேறு போக்குவரத்து சூழ்நிலைகளை கையாள்தல். அதாவது யாழினி வழக்கம்போல் தீவிரத்துடன் விசைப்பலகையை கையாள முடியாத போது அவளின் சீர் தடுமாறியது. அவள் இயல்பாக செயல்பட சிரமப்பட்டாள். மீண்டும் அவள் தனது இடிபோன்ற வழக்கத்தினுள் நுழையும் போது அவள் விரல்கள் விசைப்பலகையில் பறந்தன. அவளின் தசை நினைவு மசில் மெமரி நிம்மதி அடைந்தது.
பல தலைமுறைகளாக இந்த இரண்டாம் அறிவான எப்படி அறிவது என்பது மர்மமாகவே இருந்தது. குறிப்பாக நரம்புகளுக்கும் தசைகளுக்கும் இடையிலான உறவு முடிச்சு அவிழ்க்கப்படாமலேயே இருந்தது. பழைய கோட்பாடுகள் தசைகள் சுயாதீனமாக செயல்படுவதாக கூறியது. ஆனால் பதினெட்டாம் நூற்றாண்டில் இத்தாலிய மருத்துவரும் இயற்பியலாளருமான லியூகி கால்வானி நடத்திய ஆய்வுகள் இந்த கருத்தை மறுத்தன. அவர் இறந்த தவளை கால்களில் மின்சாரம் ஏற்ற அவை கொஞ்சம் நெளிந்தது. தசைகளை நகர்த்துவதில் நரம்பு மண்டலம் ஒரு முக்கிய பங்கை கொண்டிருக்கிறது என்பதை கால்வானி சுட்டிக்காட்டினார். பதினெட்டாம் நூற்றாண்டில் கிளாட் பெர்னார்ட் என்ற பிரெஞ்சு விஞ்ஞானி கியூரே என்ற விஷத்தை வைத்து ஒரு பரிசோதனை செய்தார். இது தசைகள் வேலை செய்வதை தடுக்கும் திறனை கொண்டுள்ளது. கியூரேயை பயன்படுத்தும் போது நரம்புகள் வழியாக செய்திகளை அனுப்ப முயற்சித்தாலும் தசைகள் பதிலளிக்காது என்பதை பெர்னார்ட் கவனித்தார். நரம்புகள் தசைகளை நகர்த்துவதற்கு ஏதோ ஒரு விதத்தில் உந்துகிறது என்பதை பெர்னார்ட் காட்டினார். ஒரு தனித்துவமான சந்திப்பு புள்ளியையும் குறிப்பிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளின் முற்பகுதியில் ஜெர்மன் மருந்தியல் நிபுணர் ஓட்டோ லோவி ஒரு பிரபலமான தவளை இதய பரிசோதனையை நடத்தினார். இது நரம்புகளும் தசைகளும் எவ்வாறு தொடர்பு கொள்கின்றன என்பதை புரிந்து கொள்வதில் ஒரு முக்கிய கண்டுபிடிப்பாகும். ஓட்டோ லோவி இரண்டு துடிக்கும் தவளை இதயங்களை தனிமைப்படுத்தினார். ஒன்று நரம்புகளுடனும் மற்றொன்று நரம்புகள் இல்லாமல். இரு இதயங்களையும் உப்பு கரைசலில் வைத்திருந்தார். பின்னர் அவர் முதல் இதயத்தின் நரம்பை மின்சாரம் மூலம் தூண்ட அது மெதுவாக துடித்தது. பிறகு அந்த இதயத்தை சுற்றியிருந்த உப்பு கரைசலை இரண்டாம் இதயத்தில் ஊற்றினார். இரண்டாவது இதயமும் மெதுவாக துடிக்க ஆரம்பித்தது. இந்த எதிர்பாராத முடிவுக்கு அசிட்டைல் கோலின் எனப்படும் ஒரு ரசாயனமே காரணம். முதல் இதயத்தின் நரம்பை மின்சாரம் தாக்க அது அசிட்டைல் கோலினை உப்பு கரைசலில் வெளியேற்றியது. இந்த உப்பு கரைசலை இரண்டாம் இதயத்தில் ஊற்ற முதல் இதயத்தில் ஏற்பட்ட விளைவுகள் இதிலும் நிகழ்ந்தது. இதுவே நரம்புகளுக்கும் தசைகளுக்கும் இடையிலான ரசாயன தொடர்புக்கு முக்கியமான ஆதாரமாகியது. இருபதாம் நூற்றாண்டில் எதிர் மின்னி நுண்ணோக்கி எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப் போன்ற நவீன தொழில்நுட்பங்களின் கண்டுபிடிப்பின் உதவியால் மூளை தசைகளுடன் எவ்வாறு தொடர்பு கொள்கிறது என்பதை விஞ்ஞானிகள் புரிந்து கொண்டனர். மூளை ஒரு தசையை நகர்த்த வைப்பதற்கு அது அசிட்டல் கோலினை அனுப்புகிறது. இது தசைகளுக்குள் மின்சார சமிஞ்ஞையை தூண்டி தசைகளை நகர்த்துகிறது. நரம்புகளுக்கும் தசைகளுக்கும் இடையிலான இந்த தகவல் தொடர்பு சந்திப்பு தசை நரம்பு இணைப்பு நியூரோ மஸ்குலர் ஜங்ஷன் என்று அழைக்கப்படுகிறது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் பிரிட்டிஷ் நரம்புசார் உளவியலாளர் பிரெண்டா மில்னர் நினைவக ஆராய்ச்சித் துறைக்கு ஒரு அற்புதமான பங்களிப்பை வழங்கினார். அவரது பிரபலமான நோயாளிகளில் ஒருவரான ஹென்றி மொசைன் ஹெச் எம் என குறிப்பிடப்படுபவர் வழக்கமான மருந்துகளால் கட்டுப்படுத்த முடியாத கடுமையான வலிப்பு நோயால் அவதிப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் ஹெச் எம் வலிப்பை வெற்றிகரமாக கட்டுப்படுத்தும் அறுவை சிகிச்சைகளை செய்து கொண்டார். ஆனால் துரதிருஷ்டவசமாக அது ஒரு பக்க விளைவுடன் வந்தது. அவருக்கு ஒரு வகையான மறதி நோய் உருவானது. ஹெச்எம்மின் மறதி அசாதாரணமானது. அவர் சந்தித்த புதிய நபர்கள், அவர் சென்ற புது இடங்கள், அவரின் காலை உணவு போன்ற புதிய வெளிப்படையான நினைவுகள் எதையும் அவரால் நினைவு வைத்துக் கொள்ள முடியவில்லை. இருப்பினும் ஹெச்எம்மால் புதிய திறன்களை கற்றுக்கொள்ள முடியும். கண்ணாடியில் ஒரு நட்சத்திரத்தின் பிரதிபலிப்பை பார்த்து ஹெச்எம் வரைய வேண்டும். ஆரம்பத்தில் அவர் கஷ்டப்பட்டார். அவரது கையையும் பிரதிபலிக்கும் படத்தையும் ஒரே நேரத்தில் அவரால் பார்க்க முடியவில்லை. தினசரி பயிற்சியுடன் ஹெச்எம் மெதுவாக மேம்பட்டார். அவரது கோடுகள் சீராகி மிக வேகமாக வரைந்து முடித்தார். குறிப்பாக ஹெச்எம்மின் கண்ணாடி பார்த்து வரைதல் பயிற்சி அவர் நனவான நினைவகத்தில் இல்லை. பிரெண்டா மில்னர் தனது அவதானிப்பை முன்வைத்தார். புதிய வெளிப்படையான நினைவுகளை உருவாக்க முடியாத ஒரு நோயாளியால் ஒரு புதிய செயல்முறை திறனை எப்படி கற்றுக்கொள்ள முடியும்? இது மூளையில் இதற்கென்று தனி நினைவக அமைப்புகள் இருப்பதை உறுதி செய்தது. ஒன்று அறிவிப்பு நினைவாற்றல் டிக்ளரேட்டிவ் மெமரி நிகழ்வுகளின் வெளிப்படையான நினைவுகளை சேமிப்பதற்கும் மீட்டெடுப்பதற்கும் பொறுப்பாகும். புதிதாக பிரெண்டா மில்னர் கண்டது நடைமுறை நினைவாற்றல் ப்ரொசீஜரல் மெமரி திறன்களையும் பழக்க வழக்கங்களையும் கற்றுக்கொள்வதற்கு பொறுப்பாகும். நடைமுறை நினைவாற்றல் எப்படி அறிவது என்ற சாரத்தை உள்ளடக்கியது. இது ஒரு விரிவான மூல வரைபடமாக செயல்படுகிறது. ஒரு திறமையை எவ்வாறு செய்வது என்பது பற்றிய சிக்கலான விவரங்களை நடைமுறை நினைவாற்றல் சேமித்து வைத்திருக்கும். பிறகு தசை நரம்பு இணைப்புகள் மூளைக்கும் தசைகளுக்கும் இடையே பாலமாக செயல்படும். மீண்டும் மீண்டும் பயிற்சி செய்வதன் மூலம் செயல்முறை நினைவாற்றலுக்கும் தசை நரம்பு இணைப்புகளுக்கும் இடையிலான தொடர்பு மிகவும் திடமாகிவிடும். தசை நரம்பு இணைப்பு அசிட்டைல் கோலினுக்கு இணைய ஒவ்வொரு அசைவும் வேகமாகவும் துல்லியமாகவும் செயல்படும். காலப்போக்கில் சமையல் குறிப்பை பின்பற்றுவதிலிருந்து அனுபவமிக்க சமையல்காரரின் சிரமமற்ற திறமையாக மாறுகிறது. இதைத்தான் தசை நினைவாற்றல் என்று அழைக்கிறோம். எந்த ஒரு திறமையையும் கற்றுக்கொள்வதற்கு தசை நினைவாற்றல் அவசியம். பைக் ஓட்டுவது, கார் ஓட்டுவது, சமைப்பது, வெங்காயம் வெட்டுவது, வாத்தியம் வாசிப்பது, எந்தவித திறமையையும் திறம்பட செய்ய தசை நினைவாற்றல் அவசியம்.
உடுக்கை இழந்தவன் கைபோலே ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. திருக்குறள் எழுநூற்றி எண்பத்தி எட்டு. இங்குதான் பயனர் அனுபவ வடிவமைப்பாளர்களாகிய நாங்கள் உங்கள் தசை நினைவாற்றலை பயன்படுத்திக் கொள்கிறோம். கணினி நம் வாழ்வில் நுழைந்த நாட்களில் இருந்தே இதை செயல்படுத்தி வருகிறோம். இன்று நம் வாழ்வில் அதிகமாக மாறியுள்ள கை தொலைபேசியிலும் அதில் உள்ள செயலிகளிலும் அப்ளிகேஷன்ஸ் வலைத்தளங்களிலும் இதை பயன்படுத்துகிறோம். டிஜிட்டல் உலகத்தில் பல மணி நேரங்கள் ஒவ்வொரு நாளும் மக்கள் செலவிடுகிறார்கள். நாம் அறியாமலேயே நம் விரல்களும் கைகளும் பல அசைவுகளை மேற்கொள்கின்றன. இதற்கும் தசை நினைவாற்றலே காரணம். இது திரையை பார்க்காமலோ என்ன செய்வது என்பதை பற்றி சிந்திக்காமலோ உங்களை செயல்பட அனுமதிக்கிறது. அதனால்தான் உங்கள் முந்தைய தலைமுறையை விட உங்களால் வேகமாக கைத்தொலைபேசியிலோ விசைப்பலகையிலோ எழுத முடிகிறது. ஃபேஸ்புக். சுமார் ஏழிலிருந்து எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஃபேஸ்புக் ஒரு நிலையான வடிவமைப்பு முறையை பின்பற்றியது. நீல பொத்தான் ஆம் அல்லது ஏற்றுக்கொள்கிறேன் என்பதையும், வெள்ளை பொத்தான் இல்லை அல்லது ரத்து செய்கிறேன் என்பதையும் பொருள்படுத்தியது. காலப்போக்கில் பயனர்கள் இந்த தளவமைப்பிற்கான தசை நினைவாற்றலை உருவாக்கினர். நண்பர் கோரிக்கையை உறுதிப்படுத்துவது, மாற்றங்களை சேமிப்பது போன்ற செயல்களுக்கு நீல பொத்தான் ஆம் என்றும் வெள்ளை பொத்தான் இல்லை என்றும் படிக்க வேண்டிய அவசியம் இல்லாமலேயே புரிந்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஃபேஸ்புக் கணக்கை நீக்குவதற்கு பின்வரும் படிகளை தொடர வேண்டும். நீக்கு பக்கத்திற்கு சென்று எனது கணக்கை நீக்கு என்பதை அழுத்த வேண்டும். இந்த பக்கம் உறுதிப்படுத்துவதாகவும் தற்செயலான அல்லது தானாகவே நீக்குதல்களுக்கு எதிராக ஒரு பாதுகாப்பு பக்கமாக உருவாக்கப்பட்டிருந்தது. இங்கு மீண்டும் உங்கள் கடவுச்சொல்லை உள்ளிட்டு கேப்சா குறியீட்டை நிரப்ப வேண்டும். பின்னர் நீக்குவதற்கு ஆம் என்றதை அழுத்த வேண்டும். ஃபேஸ்புக் பொத்தான் நிறங்களை மாற்றியதை கவனித்தீர்களா? இல்லை என்பதற்கு நீல நிறமும் ஆம் என்பதற்கு வெள்ளை நிறமும் திடீர் என்று தோன்றியது. இந்த எதிர்பாராத மாற்றத்தினால் தங்கள் தசை நினைவாற்றலை உபயோகப்படுத்தாமல் பொத்தானில் எழுதியிருப்பதை படித்து அழுத்த வேண்டும். தந்திர வடிவமைப்பிற்கு டார்க் பேட்டர்ன் இது ஒரு நல்ல உதாரணம். பயனர் அனுபவத்தை விட நிறுவனத்தின் இலக்குகளுக்கு முன்னுரிமை அளிக்கும் வகையில் தற்செயலான நீக்குதல்களை தவிர்த்தல் வடிவமைத்துள்ளோம். இது தசை நினைவாற்றலை உடைத்து பாவனையாளரின் ஒவ்வொரு செயலிலும் சிந்தனையை செலவிட கட்டாயப்படுத்துகிறது. இன்ஸ்டாகிராம் இரண்டாயிரத்தி இருபதில் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ், ஷாப்பிங் என்ற இரு அம்சங்களை அறிமுகப்படுத்தியது. இதற்காக தனி இடங்களை உருவாக்காமல் ஏற்கனவே இருந்த அம்சங்களை இன்ஸ்டாகிராம் மாற்றியது. மெனுவில் அடிக்கடி பயன்படுத்தப்படும் உருவாக்கு அதாவது பிளஸ் பொத்தான் மேலே புது இடத்தில் மாற்றி அதற்கு பதிலாக ரீல்ஸ் குறும் காணொளி என புது அங்கத்தை இன்ஸ்டாகிராம் அறிமுகப்படுத்தியது. இது பாவனையாளரின் தசை நினைவாற்றலை சீர்குலைக்கிறது. உருவாக்கு பொத்தானை எண்ணி அழுத்தும் பயன்பாட்டாளர்களுக்கு ரீல்ஸ் கிடைக்கும். இது பயன்பாட்டாளரின் தசை நினைவாற்றலை விட ரீல்ஸை முன்னுரிமையிட்டு விளம்பரப்படுத்தும் யுக்தி. மற்றொரு கேள்விக்குரிய வடிவமைப்பு நன்கு அறியப்பட்ட லைக் பொத்தானுக்கு பதிலாக ஷாப்பிங் பொத்தானை இன்ஸ்டாகிராம் அறிமுகப்படுத்தியது. இந்த எதிர்பாராத மாற்றம் தசை நினைவாற்றலை சீர்குலைத்து லைக் பொத்தானை அழுத்தும் பழக்கத்தில் ஷாப்பிங் பொத்தானை அழுத்துவார்கள். இது இன்ஸ்டாகிராமின் ஷாப்பிங்கை முன்னிலைப்படுத்துவது மட்டுமன்றி நிதி ஆதாயத்திற்காக பயன்படுத்துவோரின் தசை நினைவாற்றல் சுரண்டப்படுகிறது. இந்த மாற்றங்கள் சிறியதாக தோன்றினாலும் இவை தந்திர வடிவமைப்பின் டார்க் பேட்டர்ன் எடுத்துக்காட்டுகள். தளத்தின் வடிவத்தையும் தசை நினைவாற்றலையும் தந்திரமாக வடிவமைப்பதனால் இன்ஸ்டாகிராம் புதிய அம்சங்களை மேம்படுத்தி ஈடுபாட்டை அதிகரிப்பதையும் விற்பனையை அதிகரிக்கச் செய்வதையும் இன்ஸ்டாகிராம் குறிக்கோளாக கொண்டது. டூ டாட்ஸ் சமூக ஊடகங்கள் மட்டுமல்ல, கேமிங்கிலும் தசை நினைவாற்றல் அடிக்கடி பயன்படுத்தப்படுகிறது. விரைவாக முடிவெடுப்பது கேமிங்கில் ஒரு முக்கிய திறமை. இந்த திறமைக்கு தசை நினைவாற்றல் முக்கிய பங்கு வகிக்கிறது. டூ டாட்ஸ் என்ற விளையாட்டு சில வருடங்களுக்கு முன்னால் தசை நினைவாற்றலை மிகச்சரியாக உபயோகப்படுத்தியுள்ளது. ஒரு விளையாட்டை தொடங்க பச்சை பொத்தானை அழுத்த வேண்டும். அதிக நகர்வுகளை வாங்க டூ டாட்ஸ் அதே போல் அதே இடத்தில் உள்ள பச்சை பொத்தானை அழுத்த தூண்டுகிறார்கள். மீண்டும் மீண்டும் விளையாட்டை மறுதொடக்கம் செய்வதற்கு அதே பச்சை பொத்தான். இது பயன்பாட்டாளர்களின் தசை நினைவாற்றலில் பதிவாகிவிடும். டூ டாட்ஸின் குறிக்கோள் பயன்பாட்டாளர்கள் தற்செயலாக மேலும் நகர்வுகளை வாங்கவும் என்ற பச்சை பொத்தானை அழுத்துவதே. உடுக்கை இழந்தவன் கையே தசை நினைவாற்றல். நாங்கள் பயன்பாட்டாளர் வடிவமைப்பாளர்கள் ஒரு தந்திரமான கருவியாக இதனை மாற்றியுள்ளோம். வேகமாக அழுத்துவது என்பது யாழினியின் செயல்முறை நினைவாற்றலில் ஆழமாக பதிந்துள்ளது. அவள் கட்டுப்படுத்தப்பட்ட மேக்புக்கை பயன்படுத்தும் போது அவளது தசைகள் தடுமாறின. நரம்பு தசை சந்திப்பு என்எம்ஜே அவளுக்கு கை கொடுக்கவில்லை. சிறிது நேரம் கழித்து அவளது செயல்முறை நினைவாற்றல் மீண்டும் வேலை செய்யும் பொழுது அவளது விரல்கள் திசைப்பலகையில் பறந்தது, இடி போல் விழுந்தது. பயன்பாட்டாளர்களுக்கு விருப்பம் இருக்கிறதோ இல்லையோ, தசை நினைவாற்றலை நிறுவனங்கள் அவர்கள் தேவைக்கு வழிநடத்துகிறார்கள். செயல்முறை நினைவாற்றல் நரம்பு தசை சந்திப்பு என்எம்ஜே தசை நினைவாற்றலில் உறவை புரிந்து கொள்வதன் மூலம் நீங்கள் பயன்பாட்டாளர்கள் இந்த வடிவமைப்பு தந்திரங்களை பற்றி அறிந்து கொள்ளலாம். நன்றி.